அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு பருவ மாற்றம், பயோடீசல் பயன்பாடு என்பது ஆகும். முதலில் நமது குழுவின் மூத்த உறுப்பினர் திரு கந்தசாமி அவர்களை பேச அழைக்கிறேன். கந்தசாமி சார், உங்கள் கருத்தை தெரிவிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். உலகின் மிக முக்கியமான பிரச்சனையான குளோபல் வார்மிங், பருவநிலை மாற்றம், உலக நாடுகளின் உச்சி மாநாடு, அந்த மாநாட்டில் பங்கேற்ற நாடுகள், அவர்கள் எடுத்த முடிவுகள், இவைகளை பற்றி மிகவும் விளக்கமாக தெல்ல தெளிவான முறையிலே நமக்கு எடுத்துரைத்தார்கள். நாம் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவரது பேச்சிலே நாம் புரிந்து கொண்டது, நாம் கல்லூரியில் படிக்கின்ற காலத்திலே இருந்து டிஃபாரஸ்டேஷன், காடுகளை அழிக்கக்கூடாது, இயற்கை சீரோஷ்ணத்தை பாதிக்கக்கூடாது, சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடாது என்று அறுபது எழுபது ஆண்டு காலமாக அனைத்து நாடுகளிலும், குறிப்பாக நமது நாட்டிலும் இது சம்பந்தமாக எடுத்துரைத்து கூறிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இந்த ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் பார்க்கும் பொழுது வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள் என்ற பாரபட்சம் இல்லாமல் அனைவருமே அந்த உலகம் வெப்பமயமாவதை தடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் சிறிதும் இல்லாமல் அனைவருமே இதை சரிவர கடைபிடிக்காமல் உலகம் வெப்பமயமாதலுக்கு அலட்சியத்தால் இன்று உலகம் வெப்பமாகி வெப்பமாகி, திரு ராஜ் அவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உலகின் அதிக வெப்பம் மிகுந்த ஆண்டு என ஏதோ பொன்விழா ஆண்டு என்று மகிழ்ச்சியான செய்தி கூறி அந்த செய்தி காதுகளுக்கு வேம்பாக கசக்கிறது. இந்த நிலை இது நீடிக்குமானால் பருவநிலை மாற்றங்கள் மாறி டிசாஸ்டர், பேரிடர்கள் நடைபெறுவதை தவிர்க்க முடியாது.
ராஜ் அவர்கள் கூறியது போல அந்த வெப்பமயமாதலை தடுப்பதற்கு என்னென்ன திட்டங்கள் தீட்டுகின்றார்களோ அதை சரியான முறையிலே, மிகவும் கண்டிப்பான முறையிலே கடைபிடிப்பதற்கு என்னென்ன திட்டங்கள் தீட்டுவதற்கு திட்டங்கள் தீட்டி பயனில்லை. செயலாற்றும் முறைதான் மிக மிக குறிப்பாக நமது பாரதத்திலே திட்டங்கள் தீட்டி, ஆராய்ச்சிகள் தீட்டி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அறிக்கை தான் வெளியிடுவார்கள். ஆனால் எந்த ஒரு விவசாயியாவது அந்த விஞ்ஞான முறைப்படி செய்கிறானா இல்லையா என்று அக்கறை உழவனுக்கும் இல்லை, ஆராய்ச்சியாளருக்கும் இல்லை. இந்த நிலை இப்படித்தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்படியே நீடித்துக் கொண்டு போனால் பலவித இடர்பாடுகள் நிச்சயம். எனவே இந்த உலக வெப்பமயமாதல், வேளாண்மை இவைகளை காக்க வேண்டுமானால் விஞ்ஞான குறிப்புகள் என்ன சொல்கிறதோ அதை மிகவும் கண்டிப்பான முறையிலே கடைபிடிக்க நடவடிக்கை. இப்படி கண்டிப்பான முறையில் அவர்கள் கடைபிடிக்க என்ன செய்ய வேண்டும் என்பது அரசாங்கம் திட்டம் தீட்டி அதற்குண்டான நடவடிக்கை செய்யாதவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கும். அப்பொழுதுதான் இந்த திட்டங்கள் திட்டங்கள் ஆராய்ச்சிகள் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். இதற்கு தீர்வாக திரு ராஜ் அவர்கள் இறுதியாக பயோடீசல் அது ஒரு தீர்வு என்கின்ற முறையிலே அதை விவாதிக்க தவ தவறிவிட்டார்கள் என்ற வருத்தத்தில் பயோடீசல் செய்தால் இதற்கு ஒரு மாற்று வழி என்று அவர்கள் கூறினார். அது ஒரு இயக்கமாக ஆரம்பித்து அந்த இயக்கத்தில் அதிலே ஆர்வம் கொண்டவர்களை தங்களுடன் இணைந்து பணியாற்றுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவருடைய இயக்கத்துக்கு நன்றி. அவரது பேச்சிலே ஒரு ஏக்கருக்கு முப்பது ஆயிரம் ரூபாய் செலவாகும், அந்த முப்பதாயிரம் செலவை இரண்டு ஆண்டுகளிலே எடுத்து விடலாம் என்கின்ற ஒரு தொகை சொன்னார். முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே எடுக்கக்கூடிய பயிர்கள் இருக்கின்ற பொழுது இந்த முப்பதாயிரம் ரூபாய் பயோடீசலுக்காக காட்டாமனுக்கு செலவு செய்ய விவசாயிகள் முன் வருவார்களா என்பதை சற்று சிந்திப்பார். எனவே இதை வேறு கோணத்தில் சிந்தித்து இந்த காட்டாமணுக்கு உற்பத்தியை பெருக்க விவசாயிகளின் ஆர்வத்தை ஈர்க்க வேறு விதமாக திட்டம் தீட்ட வேண்டும் என்று எனது வேண்டுகோளை சமர்ப்பிக்கின்றேன். இன்னொரு மாற்றம் சொன்னார்கள், ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங், நீரை மட்டுமே நம்பி செய்யக்கூடிய விவசாயம் செய்ய வேண்டும், அதனால் புவி வெப்பமயமாதலிருந்து கொஞ்சம் தடுக்கலாம் என்று சொன்னார். இந்த காதில கேட்பதற்கு காதுக்குத்தான் தேனாக இருக்கிறதே தவிர செயல்பாட்டிலே ஒரு விழுக்காடு கூட நமது பாரதத்தில் நிறைவேறுமா என்பதுதான் எனது ஐயப்பாடு. காரணம், இன்னும் உழவன் மண் பரிசோதனை செய்யக்கூட ஆரம்பிக்கவில்லை. அவனை போய் ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங் என்று செய்ய சொன்னால் அது நமது ஏற்றளவிலே தான் இருக்கும். எனவே திட்டங்களை, நல்ல நல்ல திட்டங்களை தீட்டுவதில் பயனில்லை, செயல்பாடுகளுக்கு திட்டம் தீட்டுகள். அதை உறுதியாக செய்ய வேண்டிய திட்டம் தீட்டுகள். கடைபிடிக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அவைகளை தீட்டுங்கள். கடைபிடிக்காதவர்களுக்கு தண்டனை தாருங்கள். இப்படிப்பட்ட செயல்கள் மூலமாக தான் உலக வெப்பமயமாதலை தடுக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்பளித்த ஜோ அவர்களுக்கும், இன்றைய தினம் நல்ல தலைப்பிலே கருத்து வழங்கிய திரு ராஜு எனது சிற்றுரை கேட்ட நமது குழுவின் நண்பர்களுக்கும் நன்றி சொல்லி, வாழ்க வேளாண்மை, வெல்க விவசாயம் என்று சொல்லி எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கந்தசாமி சார், உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக டாக்டர் பி இளங்கோவன் அவர்களை பேச அழைக்கிறேன். இளங்கோவன் சார் வந்து தமிழ்நாடு அரசின் வேளாண்மை துறையில் கூடுதல் இயக்குநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி. Doctor sir please.
அனைவருக்கும் வணக்கம். கிளைமேட்டிக் சேஞ்ச் பத்தி இப்ப என்ன கவலைப்படுறது? நம்மளாம் அக்ரி கிராஜுவேட் இந்த மாதிரி பத்து பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ கிளைமேட்னா என்னங்கிறது அடிப்படை தெரிஞ்சிட்டோம்னாக்கா அதோடைய இது போயிடும். ஸோ அன்றாட நிகழக்கூடிய இந்த பருவநிலையில உள்ள ரெயின்ஃபாலு, விண்ட் வெலாசிட்டி, டெம்பரேச்சரு, இந்த மாதிரி சில ஒரு ஆறு ஏழு காரணிகளை வச்சு நம்ம தினசோறும் எடுக்கிற வெதரை சொல்லுவோம். இந்த வெதர்லாம் சேர்த்து கூட்டி எழுதுனாக்கா ஒரு பீரியட் ஆஃப் டயத்துல கொடுத்தோம்னா அது பேர் கிளைமேட்டுங்கிறோம். ஸோ வேர்ல்டு லெவல் அன்னைக்கு வந்து நிறைய பேசுறாங்கன்னா அந்த பணக்கார நாடுகள் முன்னெடுத்து செய்யறது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இருந்தாலும் நம்ம நாட்டிலேயே வந்து இப்ப ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் உடைய சப்ளை, இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் the vehicles பார்த்தா எல்லாம் அலாரமிங்லி கோயிங். அப்ப அந்த பாசில் சொல்லக்கூடிய அந்த பெட்ரோல் வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது தப்பு கிடையாது. ஆனா அதுக்கு வந்து நம்ம ஊர்ல ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. ஆல்டர்னேட் ரிசோர்சஸ் சார் சொன்ன மாதிரி jatropha is one ideal resource தான், நோ டவுட். இதே மாதிரி biogas also is wonderful tool. இப்போ எதுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம்? நம்ம வந்து வெப்பம் இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் நினைக்கலாம். ஸோ ஈவன் ஒரே ஒரு டிகிரி மட்டும் சாயில் டெம்பரேச்சர் ஏறினாக்கா கிட்டத்தட்ட நம்ம பயிருடைய தேவை, நீர் தேவை வந்து ரொம்ப அதிகமாகிட்டு அந்த குறிப்பிட்ட காலத்துல அதோட மகசூல் எல்லாம் போயிருது, மலட்டுத்தன்மை வந்துருது. ஸோ பூக்கள் வந்து பூக்கும் ஆனால் வந்து காய செட்டாகுது. இந்த மாதிரி சில கோளாறுகள்லாம் ஏற்படுது. ஸோ இந்த ஐஎஃப்டிங்கிற ஒரு பயிற்சி நான் வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் இருந்த போது நாங்கள் இதை பற்றிலாம் நிறைய சிறப்பான தலைப்புலாம் இருந்திருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் வந்து பஞ்சபூத விளையாட்டு தான். அந்த விளையாட்டு வந்து பஞ்சபூதங்கள் முக்கியமானது வாட்டர் சோர்ஸ். சில ஊருக்குள்ள வாட்டரே இல்லாம இருக்காங்க, சில ஊர்ல வாட்டர் இருக்குது. ஸோ அந்த mismanagement water should be totally stopped. அது ஏன்னு கேட்டோம்னா தண்ணி அதிகம் போடுறவங்க அதிகம் உரம் போடுற பழக்கத்துக்கு வர்றாங்க. உரங்கிறது என்ன அப்படின்னா சொல்லிய material based upon the fossil fuel தான். ஸோ அந்த உரம் விலையெல்லாம் ஏறி போயிட்டு இருக்குது, அதிகமாக இருக்கு. ஒரு கவலைப்பட்டு கவர்மெண்ட் ஏகப்பட்ட அசிஸ்டன்ஸ் கொடுக்குறோம். ஒரு மூட்டை யூரியா விவசாயி வாங்குற காசே அதிகமாக இருக்கு நம்ம ஃபீல் பண்றாங்க விவசாயி. ஆனா அதுக்கு பின்னால மானியம் கொடுக்குறோம். ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் மானியத்தை கொடுத்து நம்ம வந்து அவங்க உதவி பண்றோம். ஏன்னா அது அக்ரி தேவை இருக்கு. ஆனா அதுக்கு இல்லிகல் போட்ட சார் என்ன சொன்னாங்க, சாயில் ஹெல்த் கார்டு சொல்லி உங்களுடைய மண் வளத்தை பார்த்து போடணும்னு சொல்லி கவர்மெண்ட்ல ரெக்கமெண்ட் பண்றோம். உரக்கடைக்கு அதை வச்சுதான் கொடுக்க சொல்றோம். இருந்த வந்து அந்த misuse and disuse of information, இந்த தகவல் பரிமாற்றத்தை வந்து கற்பனையான சில விஷயங்களால தேவையற்ற இடங்கள் வந்து அதிகமான உரங்கள் கொடுக்குற பொழுது நிச்சயமா வந்து அது கிளைமேட் பாதிக்குது. அதிக நீர் தேவை உள்ள பயிர்களை போடுவதை குறைச்சிக்கிறதுனாலையும், எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் நீர் சேமிக்கிறதுனாலையும், நீரை வந்து குறையா செஞ்சாலுமே பாதி வந்து கிளைமேட் சேஞ்சுடைய சேலஞ்சஸ் குறைக்க முடியும். அப்ப நம்ம வந்து நம்ம ஊர்ல எப்படி இருக்குன்னா சில ஊர்ல வாய்ப்பே இல்லை. கடற்கரை உள்ள மால்டீவ்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க உள்ள ஒரு அந்த சுற்றுலா சுற்றுலா ஒரு அமைச்சர் இருக்காங்க, என்வரன்மெண்ட் மினிஸ்டர். அவர் சொல்லியிருக்காரு, எப்ப டெம்பரேச்சர் அதிகமான நீங்க எல்லாம் கவலைப்படாம இருக்கீங்க, இந்த difference between one point five degrees and two degrees warrants is really death சென்டென்ஸ்ங்கிறார். So island sea shore இந்த மாதிரி பகுதியில் உள்ளவங்க ஒரு ரெண்டு மூணு டிகிரி இன்க்ரீஸ் ஆனாலே அந்த டெம்பரேச்சர் ரைஸ் ஆகக்கூடிய சைட் எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. இந்த பனி ஆறுகள் போகிறது, ஆர்டிக் வந்து இறங்கி வருது, இதெல்லாம் பார்த்தா பயங்கரமான சேலஞ்ச். சீ வாட்டர் ரைஸ் ஆயிருக்கு. சீ வாட்டர் ரைஸ் நிறைய ஃப்ளோர் அண்ட் போனா டெத் ஆயிருது. இது தவிர நம்முடைய பாப்புலேஷன் வந்து பார்த்தா எக்ஸ்டிங்ஷன் போறதுக்கு நிறைய பிளான்ட் ஸ்பீஷியா ரெடியா இருக்கு. மெல்டிங் செய்ய ஆற்று வந்து அதனால வந்து ஒரு டென் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருங்கிறாங்க. அந்த எக்ஸ்டிங்ஷன் சொன்னா ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த உயிரினமே உலக விட்டு அழியுது. இந்த ஒரு ஒன் பில்லியன் பீப்புள் வந்து இப்போ ஹீட் ஸ்ட்ரெஸ் வருங்கிறாங்க. ஒரு சின்ன டூ டிகிரிஸ் ரைஸ் ஆனால் போதுங்கிறாங்க. இப்போ நம்ம சீ வாட்டர் நல்லா அசஸ் பண்றது வந்து நிறைய ரைஸ் ஆயிருக்கு. கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் வந்து totally challenge for the mankind. அப்ப குறைக்கலாமா முடியுமா அப்படியாவது போய் நீங்க ஜீரோ எமிஷன் பேசுறோம். இதுக்கு முன்னால வந்து இந்த மாதிரி பேசினாங்க, இந்த கார்பன் டேட்டிங் பில்லாம் சொன்னாங்க. பட் எல்லாமே பிராக்டிகலா வரும்போது ஒரு ஒரு நாட்டுல ஒரு பாலிசி இருக்கிறதுனால அந்த ஊருக்குள்ளேயே வந்து நம்ம வந்து அந்த நாடுகள சில heterogeneity in every practices and cropping எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து இட்ஸ் சேலஞ்சா இருக்குது. இருந்தாலும் வந்து இன்டெரக்டா பார்த்தா அது மாதிரி ஒரு financially sound countries they are at least talking, at least ready to give funding. இப்போ நம்மளே பார்த்தோம் கிளைமேட் சேஞ்ச் மழையாக ஒரு தூரத்துக்குள்ள மழை பெய்யுது, என்ன மாதிரி சேலஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. என்ன நடக்குதுன்னா இந்த ரெயின்ஃபாலுடைய டிஸ்ட்ரிபியூஷன் வந்து is not at all normal, it is being erratic and also it is being damaging. So it is a very great thing for a challenge for a country like India, where when there is a heavy havoc coming, just like Uttarakhand and other places, we cannot come back also from this uh, setback issue. So everywhere possible. நல்லா இருக்கும் போது வாய்ப்பு உள்ளவங்க செஞ்சுட்டாங்கன்னா this can be done. அப்போ ஜட்ரோபா பயன்படுத்த என்ன பிரச்சனை? அது வந்து பார்த்தா எடுத்தோடனே விலை வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க. சார் வந்து ஏற்ப மாட்டேங்கிறாங்க. Very good idea. அதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, that crop also requires water, irrigation பண்ணணும், ட்ரிப் பண்ணணும். அதில் வந்து அது தனிப்பட்ட பயிரை வந்து நம்ம வளர்க்குற போது அதில் நம்ம இதை பார்க்கலாம். அப்புறம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து மாறிக்கணும். நீங்க வச்சு கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்ட் எப்படி இருக்கும் இல்லையா, after ten years fifteen years இல்லாட்டி வந்து பெட்ரோல் ஃபியூல் சொல்றாங்க, பெட்ரோல் ஃபியூல் ரன்னிங் வெஹிக்கல் இல்லைங்கிறாங்க.
எலக்ட்ரிக்கல் வந்துட்டு இருக்கு. ஸோ ரெனியூவபிள் சோர்ஸ் நிறைய நம்முடைய இந்தியாவில் நிறைய ஸ்கோப் இருக்கு. ஏர்போர்ட்ல பண்ணிட்டாங்க. இப்போ சோலார் எனர்ஜி பண்ணி பண்ணி ஏர்போர்ட் சில சில ஏர்போர்ட் ஃபுல்லி அந்த சோலார் பேஸ்டு வந்துட்டாங்க. ஸோ நிறைய ஃபேக்டரிஸ் அசிஸ்டன்ஸ் கொண்டு வரோம். ஸோ கவர்மெண்ட்டுடைய அசிஸ்டன்ஸ் வந்து என்ன இருந்தாலும் ஒரு டிகிரி தான் கொடுக்க முடியும். பட் அந்த பிரைவேடைசேஷன் வந்து வரும்போது நிறைய பேருக்கு அந்த மாதிரி சில விஷயங்களை எஜுகேட் பண்ணுறதுக்கும் அதுக்கு சில சப்சிடி கொடுக்கணும். கவர்மெண்ட்டுடைய அசிஸ்டன்ஸ் வந்து they have to take care of the industries as well as agriculture equally for this sort of climatic change issues. அப்ப இந்த கிளைமேட்டிக் ஃபண்ட் வந்து வேர்ல்டு பேங்க்ல கொடுத்தோம்னா அவனுக்கு எல்லா நாட்டும் கொடுக்க மாட்டான், அவனுக்கு தெரிஞ்சவங்க கொடுப்பான். ஸோ இது ஒரு தேவையான விஷயமா இருக்கு. So when there is a crisis, the country can also have ஒரு ஏதாச்சும் கலெக்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அங்க என்னோட கடன் பத்தி அவங்க கடனை வாங்க வச்சிருவாங்க. So they only give us a credit for the country. அப்ப என்னாச்சு, அவங்க சும்மா வந்து ஃப்ரீயா வாங்கி they may also lend it to other countries. அந்த மாதிரி படிச்சு வருவாங்க. இப்போ நமக்கு ஏற்கனவே poor country like developing நேஷன்லாம் they face a challenge also. மெயினா வந்து இந்த இந்த interior issues of the entire state பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஊர்லயே வந்து தண்ணி வந்து மிஸ்யூஸ்லயும் நிறைய இருக்கு, தண்ணி வந்து வேஸ்டேஜ் இருக்கு, அது மற்ற வந்து வந்து இருக்காங்க. ஸோ இந்த resource water should be properly used வந்து என்னுடைய கருத்து. கிளைமேட் சேஞ்சில் நம்ம ஃபார்மர்ஸ்ல செய்ய வேண்டிய முக்கியமான நல்ல காரியம் இது ஒண்ணு. அதே மாதிரி கிராப் சைஸ், பயோடைவர்சிட்டி, ஏற்கனவே சொன்ன மாதிரி natural farming is the only route for such climatic challenges across the country. எல்லா ஸ்டேட்டுக்குமே இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்கால நம்ம அந்த all through the year soil cover இருந்தாலே ஒரு டென் டூ டிகிரிஸ் ரைஸ் இல்லாமல் பார்த்துக்க முடியும். அதே வாட்டர் வந்து எவ்ரிவேர் பாசிபிள் ட்ரிப் இரிகேஷன் இந்த மாதிரி பண்ணிட்டு வாட்டர் ஹாலிஸ்டிக் பேக்கேஜ் பண்ணிட்டோம்னா நம்மளால செய்ய முடியும். புதுசாக இருக்கிற மாதிரி சில ப்ராடக்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணலாம். So that the conservation can be done in professional way. Direct கண்டிப்பா பெனல்டிங் அசிஸ்டன்ஸ் ஃபுல்லாக கொடுக்கலாம். கவர்மெண்ட் அதிகமாக டெப்பால பெனல்டிங் பண்ணி கொடுக்கலாம் சீட்ஸ். ஸோ அதை ஈவன் the drone வந்தனால இப்போ நம்ம government take it as very big and give to sir சொன்ன மாதிரி என்ஜிஓஸ் இன்வால்வ் பண்ணி பிரைவேட் அண்ட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் பண்ணோம்னா நம்ம அதே அந்த கிளைமேட் சேஞ்சஸ் சேலஞ்சஸ் ஜஸ்ட் எல்லாம் ஒரு நாலேஜ் ஆஃப் the people இல்லாம இருக்கு. யார் யார் என்ஜிஓ யாருக்கும் தெரியல, பத்து பேர் இருக்காங்க ஊருக்குள்ள, பாக்கெட்ஸ். அப்போ வந்து no it is small or big organisation, they have to come out of the அந்த எஸ்கேப் the government and also அந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் நல்லா பண்ணணும். அப்போ இந்த கிளைமேட் சேஞ்ச் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பா it is long term affair. அப்போ இந்த இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம், எல்லாரும் பார்த்தாச்சு. அதனால we can also greatly escape from the issue. Now we can now we are recommending for this millets crop. இந்த ட்ரீ போன் ஆக்சஸ் ஸ்கீம் நம்ம வச்சுக்கிறோம் கவர்மெண்ட்ல. என்ன கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை இருக்கு அங்க சில பகுதிகளில் அந்த ட்ரீ பிளான்டிங் ட்ரீ கீப்பிங் கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்குது. அங்க வந்து என்ஜிஓ can come support. அதே மாதிரி எங்கெல்லாம் ஃபார்ம்ல கவர்மெண்ட் ஃபார்ம்ல பெரிய பெரிய ஃபார்ம்ல இருக்க இடம் இருந்துன்னா அங்க வந்து they can also give some space for private people also to take care of that and produce the nursery plants, and also the government can also share the funding for the management of the affairs also. So this only some list of ideas. ஆனா இது வந்து வெரி வாஸ்ட் சப்ஜெக்ட்டுங்க, கிளாஸ் இருக்கு, பிஜி கோர்ஸுக்கு உள்ள மெட்டீரியல் அது. ஸோ நம்ம அக்ரிகல்ச்சர் எல்லாருமே வந்து அந்த மேனேஜரோட மூலமா அந்த கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு கோர்ஸ் பிஜிடிஎம் கோர்ஸ். அது படிக்கிற போது அது one of the important subject our climate change. அதனால கிளைமேட் சேஞ்ச் வந்து நம்முடைய கிராஜுவேட்ஸுக்கு தெரியும், சார் சொன்ன மாதிரி ஃபார்மர்ஸுக்கு கொஞ்சம் தெரியும், வர வருஷம் நல்லதுன்னு தெரியும். ஆனா இடம் வைக்கிறது கொஞ்சம் சேலஞ்சா இருந்துச்சு. இதே வந்து ஒரு ட்ரையா இருந்த ஒரு ஊரை குன்றக்குடிங்கிற ஊர்ல குன்றக்குடி அடிவாருங்கிற வந்து இந்த ஊர் பூரா நிறைய அந்த புளிய மரங்களை வச்சு அந்த ஊர்ல வாட்டர் டேபிள் மேல வச்சு காமிச்சிருக்காரு. நிறைய மாடல்ஸ் இருக்கு, எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட் நிறைய இருக்கிற மாதிரி சில ரெனோவேஷன் அண்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் நிறைய பண்ணிருக்காங்க.
இருந்தாலும் பத்தாது. இன்னைக்கு வந்து ஆர்கானிக் யூசேஜ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா அந்த வாட்டர் வந்து கம்மியாகிற வாய்ப்பு இருக்கிறனால நம்ம காம்பாக்டா make listing of the technology over the territory, அந்த வில்லேஜுக்கு அந்த கிராமத்துக்குள்ள டெக்னாலஜி எல்லாம் சேர்த்து கொடுக்கணும். So Jatropha is not the only solution. We can give combine with many other alternatives also. வேணா ட்ரீ பண்ணது நம்ம வந்து அந்த ஏற்கனவே ஒரு இதெல்லாம் டிரைவர் பாட் சொல்லி சொன்னாங்க, அது ஒரு ட்ரீ பிளான்ட் யூஸ் ஆகிட்டாங்க. நிறைய ட்ரீ பிளான்ட் கிராப்ஸ் இருக்குது, நம்ம அது கூட கொண்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். Thank you sir. நிறைய பேசலாம், அடுத்த இதெல்லாம் பேசலாம். Thank you sir.
Thank you sir, thank you Elangovan sir. உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு மிக்க நன்றி. சிஓபி டுவெண்ட்டி எயிட்ல ராசு சார் சொன்ன மாதிரி இந்தியாவும் சைனாவும் மட்டும் நம்ம இந்த நிலக்கரியை பயன்படு பயன்பாட்டுக்காக சாதகமா பேசியிருக்காங்க. ஸோ அது அதனால நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லையா, சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லையா? அதே மாதிரி அதற்கு பதிலாக இப்போ ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி அல்லது தெர்மல் பவர், நம்ம அட்டாமிக் பவர் இதெல்லாம் கூட சொல்லிட்டு இருக்கிறோம். ரினியூவல் ரினியூவபிள் எனர்ஜி, அதாவது சோலார் வந்து இந்தியால கூட மத்திய பிரதேசத்துல அதிக அளவுல போட்டுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதை நாம ஏன் முன்னிறுத்த முடியாது ராசு சார்?
ஆமா, இப்ப சோலார் சோலார் எனர்ஜி, அதாவது ஆஹ் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு வந்து wind energy, solar energy, hydro electricity, அப்புறம் வந்து டைடல் பவர், இதெல்லாம் இல்லாம நமக்கு வந்து என்னன்னா கிராம பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு வந்து நம்ம முக்கியமா வந்து இது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒன்று, விவசாயிகளுடைய வாழ்வு வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடியது. நம்ம அதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் இது வந்து நமக்கு அதாவது கார்பன் எமிஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்றதுல அந்த ஜட்ரோபா வந்து மிகப்பெரிய ரோல் பண்ணுதுன்றது வந்து அது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதனால வந்து நாம அதையும் வந்து நாம ஒரு முக்கியமான ஒரு அங்கமா எடுத்துக்கிறோம். அதோடு இல்லாம செலவு கம்மி, கரெக்டா வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க சார், உங்க கருத்தை சொல்லுங்க. டாக்டர் ஸ்ரீனிவாசன், ரிட்டையர்டு ப்ரொஃபசர்,
சொல்லுங்க. ஆஹ் சொல்லுங்க
ஆமா,
உங்களுடைய கருத்தை தெரிவிங்க.
சொல்லுங்க சீனிவாசன், வணக்கம், சொல்லுங்க.
என் கருத்தை சொல்றேங்க.
ஆஹ் ஆஹ்
அதாவது உலக வெப்பமயமாதல் பத்தி பேசுறோம். உலக வெப்பமயமாவதுக்கு காரணம், சாதாரண ஒரு மார்க்கெட்ல போனேன், அங்க ஒரு காய்கறி கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, இந்த ராக்கெட்லாம் விடுறாங்களே அதுக்கு வெப்பமயமாகுதுங்கிறாங்க. நான் வேணா அக்ரி படிக்காத இருந்திருக்கலாம், ஆனா அக்ரிகல்ச்சர் நாற்பது வருஷம் அனுபவம் எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, மரம் மரம் எல்லாம் வெட்டப்படுகிறது. அது வந்து கவர்மெண்ட்டும் சரி தனியாரும் சரி. ரெண்டாவது பிளாட்டு பிரிக்கிறாங்க. பிளாட்டு பிரித்து எல்லாமே இப்போ காங்கிரீட், அதாவது காங்கிரீட் காடுன்னு சொல்றோம், காங்கிரீட் களமாகவே இருக்குது. அப்போ வெப்பம் ஏன் இருக்கக்கூடாது? அதாவது சுற்றுச்சூழல் வீடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வீடு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மரமாவது சுற்றி இருக்கணும். அது எங்கள் வீட்டை சுற்றி இருக்குது. சார் ராஜு சார் வந்தாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு பக்கத்தில் ஒரு அக்ரி ஆஃபீஸர் தான் இருக்காரு. அவரே மரத்தை வெட்டி மரத்தை வெட்டுங்கிறாங்க. இது எப்படி இருக்குது பாருங்க. அதனால வந்து சுற்றுச்சூழலுக்கு காரணம் கடல்ல போய் பேனாக்களை வைக்கிறாங்களாம். அப்ப அந்த கடல் மட்டும் உயராதா? அதே மாதிரி ஒவ்வொன்றிலையும் அரசும் ஒத்துழைக்கணும், மக்களும் ஒத்துழைக்கணும். இது மாதிரி இருந்தாக்கா அந்த உஷ்ணநிலையை குறைக்கிறது பெரிய சாதனையே கிடையாது. நிச்சயமா குறைக்கலாம். இப்ப அது மட்டும் இல்லை, ஒரு காலத்துல நம்மளாம் சைக்கிளில் போயிட்டு இருந்தோம், இப்போ எல்லாமே காரில் போகிறோம். அப்படி இருக்கும்போது உஷ்ணமயம் அதிகமாக தான் இருக்க செய்யும். உஷ்ணமயம் குறைக்கணும்னா ராக்கெட்டு போடுறாங்கல்ல, ஒரு வாரத்துக்கு ஒன்று விடுறது, அதை பாதி பாதி இதுல வந்து உஷ்ணமயம் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒரு ராக்கெட்டு பறக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு டன் இந்த மாதிரி ஒவ்வொரு செஞ்சாக்கா நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி சார். ஸ்ரீனிவாசன் சார், உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. தெர்மல் பவர் இருக்குது, டைடல் பவர் இருக்குது, அட்டாமிக் பவர் இருக்குது, ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் இருக்குது, சோலார் பவர் இருக்குது, கோல் எனர்ஜி இருக்குது. ஸோ இவ்வாறு பல வகைப்பட்ட எனர்ஜி இருக்குது. இருந்தாலும் தேசிய அளவுல நமது நாடுகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. இப்போ வந்து இப்போ கொஞ்சம் ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ள நாம பார்த்தோம்னா ஒரு வீட்டுக்கு மூன்று நான்கு கார்கள் கூட நிக்கிற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்துடுச்சு.
ஆமா.
பட் இவற்றையெல்லாம் கொஞ்சம் நமது தேசிய அளவுல இதை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். அத மாதிரி வாகனங்கள் வந்து பெட்ரோல் கன்சம்ஷன் அதிகமா எடுக்கிற வாகனங்களை தடை செய்யலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் பெரிய இம்பாக்டை கொண்டு வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா பாக்குறேன். Then tidal tidal power tidal power வந்து இப்போ ரீசெண்டா சைனான்னு நினைக்கிறேன், சைனால ஒரு பவர் பிளான்ட் கொண்டு வந்திருக்காங்க, அந்த கடலுக்குள்ளால வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து நிறைய எனர்ஜி உற்பத்தி பண்றதா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியோ அல்லது சோலார் பவர் இவற்றுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதன் கூடவே பயோடீசல் போன்ற விவசாயம் சம்பந்தப்பட்ட முன்னெடுப்புகளையும் செய்யலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்குது. ராசு சார் அதை ஏத்துக்குவாருன்னு நினைக்கிறேன்.
ஜட்ரோபா சீட்ஸ் வாங்கி நீங்க கொடுக்குறீங்களா சார்? எப்படி பிளான் அது கரெக்டா சொல்லுங்க. அப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்க கரெக்டா. நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க ஆக்டிவிட்டிஸ்.
பாயிண்ட்.
எது எது சார்?
ஜட்ரோபா கிராப்பை வந்து நீங்க எப்படி என்கரேஜ் பண்றீங்க? ஜட்ரோபா கிராப் கல்டிவேஷன் நீங்க என்கரேஜ் பண்றீங்களா இப்ப? ஜட்ரோபா கல்டிவேஷன்.
அதாவது ஆஹ் ஏற்கனவே வந்து ஜட்ரோபா நீங்க சொன்ன மாதிரி ஃபெயிலியர் ஆனதுக்கு வந்து காரணம் வந்து கிராப் கிடையாது, ஸ்கீம் ஃபெயிலியர்.
ஆ ம் ம் நீங்க உங்க என்ஜிஓ என்ன பண்றீங்க சொல்றீங்களா? அதான் கொஞ்சம், அதாவது ஒரு ஏக்கருக்கு பிளான் தருவீங்களா? சீட்ஸ் உங்கள்ட்ட வந்து வாங்கலாமா? இருக்கா?
தாராளமா. அதாவது வந்து இப்ப நமக்கு வந்து டிஷ்யூ கல்ச்சர் சீட்லிங்ஸே வந்துட்டு மினிமம் வந்து நாம பண்ணும்போது இப்ப இல்ல இல்ல நான் சொல்றேன், மினிமம் ஏரியா பண்ணும்பொழுது நம்ம சீட்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்கு வாங்கி நாம இப்ப எங்களுடைய பிளான் என்னன்னா, முதல்ல வந்து ஒரு பஞ்சாயத்துல வந்து நாங்க வந்து இது பண்றோம்.
ம் ஆ சரி, ரைட்டு, ஓகே. ஆ ம் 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 ம்
அதுல வந்து நாங்களே வந்து நீங்க ஏரியாவை சொல்லுங்க, வந்து கம்ப்ளீட்டா வந்து நாங்க இப்போ சீட்லிங்ஸ் கொடுக்குறோம், அதை வந்து பிளான்டிங் பண்றோம், நீங்க வந்து உங்க இடத்த காமிங்க, நீங்க கல்டிவேஷன் எக்ஸ்பென்சஸ் சேர்த்துங்க, அதுல வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய இன்டர் கிராப்லயே நம்ம அதுல செலவு பண்ணக்கூடிய பணத்தை நம்ம எடுத்துடலாம்.
ம் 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 அதில் அது ரைட்டு.
அதுக்கப்புறம் ஆமா எடுத்துடலாம்.
சரி சரி
அதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் நமக்கு வந்து நாம ஃபர்தரா வரக்கூடிய இதுல இருந்து நாம அந்த ஏரியாவை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
சரி. ஆ ம்
இதை வந்து ஏன்னா எல்லாம் நாங்க வந்து ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி தான் வந்து இதை வந்து நம்ம திரும்பவும் வந்து ரிவைவ் பண்ணணும்.
சரி சரி.
ஏன்னா இது மிகப்பெரிய இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்
இதுல சும்மா நம்ம இவங்கெல்லாம் நம்ம நேஷனல் லீடர்ஸ் வந்து சும்மா சாதாரணமா வந்து ஒரு அன்னைக்கு வந்து ஒரு ப்ரப்போசல் போடல, ஒரு கான்செப்ட் உருவாக்கல.
ஆமாம், அது ரைட்டு. ம்
இது வந்து ரெண்டாயிரம் பேரை வந்து என்ஜிஓஸ கூப்பிட்டு ரெண்டு மிகப்பெரிய தலைவர்கள் வந்து இதை வந்து மூணு நாள் கான்ஃபரன்ஸ் நடத்தி பேசிதான் வந்து இத இந்த திட்டத்தை செயல்படுத்துனாங்க.
அது சரி. ஆமாம்,
அதனால வந்து இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒன்று.
கரெக்ட் கரெக்ட், அது கரெக்டு. ம்
அதோடு மட்டும் இல்ல, ஆமா ஒன்று.
இல்லை, அதுல சந்தேகம் இல்லை சார், அது சந்தேகம் இல்லை. இப்போ எதாவது ஆரம்பிச்சிட்டீங்களா எங்கேயாச்சும்? ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சாச்சா இல்லை ஆரம்பிக்க போறீங்களா? எங்க ஆரம்பிக்க போறீங்க? அதுக்கு கொஞ்சம் சொன்னீங்களா பரவாயில்ல.
இல்ல இப்ப நம்ம வந்து we are we are at it, we are searching for the in and around இந்த சென்னையில வந்து ஒரு காஞ்சிபுரத்திலயோ அல்லது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லயோ ஒரே ஒரு பிளாக்க வந்து எங்களுக்கு தேவை.
ஏதாவது ah ம் சரி சரி சரி.
ஒரு பிளாக், not ஒரு பிளாக், ஒரு panchayat.
Ah
We need one panchayat. நீங்க கூட சொல்லுங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல.
அதாவது
இப்ப இங்க இல்ல.
இல்ல, பஞ்சாயத்து ஏன் கணக்கு வைக்கிறீங்க? அதாவது இது எப்படின்னாக்கா ஃபார்மர் பேஸ்டு ஆக்டிவிட்டியா இருக்கு. ஏன்னா selected farmers they will come forward.
ம்
ஏன்னா பஞ்சாயத்து பண்ணி அங்க சூப்பர்வைசன் வந்து பிடி பிடி அவங்க ஏகப்பட்ட முதலைகள் அவங்க எல்லாம் வேலைக்கு எடுத்துருவானுங்க. ஸோ நீங்க ஃபார்மர் பேஸ்டா நீங்க கேட்கறது வந்து நிறைய எஃபிஓஸ் இருக்காங்க இல்லையா, எல்லா டிஸ்ட்ரிக்டும் இருப்பாங்க.
ம்
அவங்க அஞ்சு பேர் காமிச்சாங்கன்னா we can also introduce this technology in big way.
ஆமா.
அது ஒரு சாய்ஸ் இருக்கு.
அப்ப அப்படி நாங்க எதுக்கு சொல்றோம்னா, இப்ப நம்ம வந்து ஒரு இது ரிவைவல் ஆக்டிவிட்டி.
இப்போ வந்து ம்
அதனால இதை வந்து எப்படியாவது வந்து நாம ஸ்டார்ட் வித் ஒரு பஞ்சாயத்து லெவல்ல இருந்து நம்ம எல்லா இதுக்கும் நாம சொல்லுவோம், எல்லா ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிக்கும் சொல்லுவோம், ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் போய் சொல்லி அவங்களுக்கு வந்து நாம ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆமா. ஆ. ம் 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 ரைட்டு. ஆ. ம்
நீங்க சார்லாம் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா இந்த திட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவுல செய்யலாம்னு நம்ம இருக்கோம்.
ம்
அடுத்தது வந்து இதை நாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நான் இப்போ எம்எஸ்சி பாட்டனி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லியிருக்கேன்.
ஆமா. இப்போ ஆ ஆ
அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ண போறோம்னா அவங்களுக்கு தீசிஸா எடுத்து பண்றதுக்கு தயாரா இருக்காங்க.
ஆ சரி சரி.
அவங்கள வந்து நாம வந்து அப்ராடு ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல நமக்கு வந்து லேண்ட்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு.
ஆ சரி சரி. அது பிரச்சனை. ஆ. ம் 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 ம்
ஏவியேஷன்ல வந்து நமக்கு வந்து மல்டி மில்லியன் மில்லியன் லிட்டர்ஸ் ஆஃப் இது தேவைப்படுது, பயோடீசல் தேவைப்படுது.
ம் ம்
அதெல்லாம் வந்து நாங்க பிளான் பண்ணி இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை நாம அப்ரோச் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த இது ப்ராஜெக்டை பண்றதுக்கு வேண்டிய பண்ணிட்டு இருக்கோம்.
அது இருக்கு, அது இருக்கு. ஆ. ம் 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 ம்
நீங்களாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா நல்லா பண்ணலாம் சார்.
ம். இப்போ இந்த இந்த ப்ராஜெக்ட் வந்து இல்லை கவர்மெண்ட் சோர்ஸ் ஒரு இதாக வச்சுக்கலாம்.
தாராளமா நீங்க. ம்
இதே மாதிரி வந்து ஒரு ஹேண்ட் இன் ஹேண்ட் ஒரு என்ஜிஓ இருக்காங்க சார், காஞ்சிபுரத்தில் இருக்காங்க.
ம்
ஹேண்ட் இன் ஹேண்ட் ஒரு என்ஜிஓ இருக்காங்க.
ஆமா ஆமா தெரியும், ஹேண்ட் இன் ஹேண்ட் தெரியும்.
ஆ. அவங்க நல்லா ஒரு அளவுக்கு நெட்வொர்க் வச்சிருக்காங்க சார். அவங்க they work in many districts also. நீங்க வந்து சப்போஸ் ஒரு ப்ரோக்ராம் ஃபண்ட் இருக்குது, ஏதாவது ட்ரைனிங் கொடுக்கலாம், எக்ஸ்போர்ட் கொடுக்கலாம்னு சொன்னீங்கன்னா we can also discuss with people concerned.
ஆமா. ம்
நிறைய பேர் இருக்காங்க, தெரிஞ்சவங்க இருக்காங்க. நான் அங்கே போய் நாலஞ்சு மீட்டிங் நடத்தி.
ஆ நீங்க பேசி பேசிட்டு சொல்லுங்களேன். நீங்க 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 பேசிட்டு சொல்லுங்க சார்.
ரைட். எவ்வளோ பேர் உங்களுக்கு தேவைப்படும் சொல்லுங்க, எவ்வளோ பேர் ஃபார்மர்ஸ்? ஏன்னா அவங்க they will coordinate the activities in professional way.
ம்
ஏன்னா அவங்கள்ட்ட வந்து லீடர்ஸ் இருப்பாங்க, வில்லேஜ்ல வச்சிருக்காங்க லீடர்ஸ். கவர்மெண்ட் மாதிரி they work on private.
நிச்சயமா நிச்சயமா இருக்காங்க. ஹேண்ட் இன் ஹேண்ட் வந்து நல்லா டெவலப் ஆன ஒரு என்ஜிஓ.
ஆமா, நீங்க நல்லா பிளான் பண்ணீங்கன்னா வந்து we can conduct a meeting there itself. ஒரு நாள் ப்ரோக்ராம் பண்ணி
நீங்க அவங்க கிட்ட ஹேண்ட் இன் ஹேண்ட்ல பேசி சொல்லுங்க. ஃபுல்லா நாம வந்து பிளானிங் பண்ற ஸ்டேஜுக்கே நாம போவோம்.
ஆ உடனே பண்ணிடலாம் சார். ஆ ம்
நம்ம ஃபார்மர்ஸுடைய ஒரு பயத்தை போக்குறதுக்காக நாம வந்து சின்ன லெவல்ல இருந்து அப்படியே வந்து, ஏன்னா அதுக்காக தான் வந்து ஒரு பஞ்சாயத்துன்னு சொன்னது.
ஆஹா.
ஒரு பஞ்சாயத்துல முதல்ல வந்து நாம ஸ்டார்ட் பண்ணி அதனுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது மத்தவங்க தானா வந்து கே கேட்கணும்.
ஆமா, ரைட். ஆஹா.
அந்த மாதிரி வந்து நாம வந்து இப்ப இப்ப பிளான் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
எனக்கு தெரிஞ்சு they are also doing in Ramnad also. நிறைய டிஸ்ட்ரிக்ட் வச்சிருக்காங்க ப்ராஜெக்ட். எனக்கு ஆச்சரியம், அன்னைக்கு பாய் பார்த்தோம், வாஸ்ட் வைடா வளர்ந்துட்டாங்க அவங்க. எஸ்ஹெச் மாதிரி வச்சிருக்காங்க. They are also funding also for the people. அதனால வந்து உங்களுக்கு fund will be concern for them. நம்ம வந்து சப்போஸ் உங்களுக்கு பை பேக் மாதிரி ஏதாவது பண்றீங்கன்னா they'll be very happy also. Okay, plan பண்ணுவோம். Thank you sir. பேசுவோம் sir. Okay.
Ah okay sir, thank you thank you very much.
ஏன்னா Every என்ன வரைக்கும் every every topic discussion should end up with some action result in the society. அப்பதான் நம்ம அந்த அசோசியேட் ஆக்டிவிட்டிஸ் டிஸ்கஷன் வேல்யூ இருக்கும், ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும் results. Okay, thank you sir. Thank you.
நிச்சயம் நிச்சயமா நம்ம அதாவது வந்து ரிசல்ட் ஓரியன்டா இருக்கணும் நம்முடைய இது, அது மாதிரி பண்ணுவோம்.
ஆமா, okay.
Thank you thank you very much.
இன்றைய நிகழ்ச்சி ஒரு நல்ல முக்கியமான தலைப்பை தாங்கி வந்த ஒரு நிகழ்ச்சியாக அமைந்தது. இன்றைய நிகழ்ச்சியத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுநாள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.